Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய பாரம்பரியமான ஒரு snacks recipe இனிப்பு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்பவே குறைவான பொருட்களை மட்டுமே வச்சு ஒரு 10-15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். இது உள்ள நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த இனிப்பு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அப்பம் பண்ணுறதுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இருங்க. பாகு வந்து கெட்டியாகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி தண்ணியில் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். அடுத்தது நம்ம அப்பத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு சேர்க்குறேன். நீங்கள் பச்சரிசி மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு கூட பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துடலாம். நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளையுமே அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து அளவு சரியாக இருக்கும். அப்பவும் நல்லா பஞ்சு மாதிரி புசு புசுன்னு பொரிஞ்சு வரும். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன் அது. அப்புறம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துடலாம். இது சேர்க்கிறம்போது அப்பம் வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். வெள்ளைப்பாகு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மாவில் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கிற போது சேர்த்துடாதீங்க. ஸோ நீங்கள் இதில் வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் வெல்லம் சேர்த்து செய்கிற போது தான் நமக்கு அந்த பாரம்பரியமான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வெள்ளைப்பாகை உள்ளே சேர்த்துட்டு ஒரு விஸ்கில் என்ன ஸ்போர்க் வச்சு இதில் கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவைப்பட்டால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ மாவை கட்டி இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி வந்து ஃபஸ்ட்டே நிறைய சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிக்கோங்க. ஸோ இந்த மாவோடைய கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே திக்காக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு. ரொம்பவே திக்காக இருந்துச்சுனாலும் நம்ம எண்ணெயில் பொரிக்கிற போது புசு புசுன்னு பொரிஞ்சு வராது. தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னாலும் பொரிக்கிற போது பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி எண்ணெயும் குடிக்கும். அதனால் மாவு வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கரண்டியில் எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஒருவேளை தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்து கலந்து விடுங்க, சரியாக போயிடும்.
இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஊறட்டும். அடுத்தது நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அப்பமாவை ஒரு கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரே இடத்துல சேர்க்காம பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதே மாதிரி எண்ணெயில் சேர்த்ததும் உடனே திருப்பி போட்டுறாதீங்க. இது மாதிரி ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். இது மாதிரி அப்பப்போ லைட்டாக திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா புசு புசுன்னு கிறிஸ்பியாக வெந்து வரும். ரெண்டு சைடும் நல்லா வெந்து அந்த பபுள்ஸ்லாம் ஒரு 90% அடங்கினதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அதே மாதிரி ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வேக விடுங்க. ஹையில் இருந்துச்சு அப்படின்னா இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ பாருங்கள், அப்பம் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே அது ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா அப்பத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா பொசு பொசு அப்பம் பஞ்சு மாதிரி சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள், இது எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. டேஸ்ட்டும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு பதில் பணியாரக்கல்லில் கூட சுட்டு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த அப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.